நம்மை மாத்திரமல்ல, ஒட்டுமொத்த தமிழகத்தையும் வாட்டி வதக்கிற, தேசத்தை வாட்டி வதக்கிற இந்த வெயில் உஷ்ணங்கள் குறைஞ்சி போகும்படியாய், இந்த வெயிலிருந்து தாக்கத்தை நம்மளை விடுவிக்கும்படியாய் கர்த்தரை சோத்தரிப்போம். சோத்ரம் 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 சோத்ரம். 2017ஆம் ஆண்டு அட்வென்டிஸ்ட் சபையில சேதாப்பட்டியில இந்த வெயிலுக்காக ஒரு கூட்டம் நடத்தணும், வெயில் குறைய வேண்டும் என்று சொல்லி போஸ்டர் அடிச்சாங்க அதுக்காக. அப்ப எல்லாரும் ஒரு மாதிரியா பார்த்தாங்க. ஆனா அந்த மாசம் வரல, மே மாசம், ஜூன் மாசம் மழை பெஞ்சது. அல்லேலூயா. இப்போ இடையில ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி இதுக்காக ஒரு வீடியோ போட்டு இது பண்ணியிருந்தேன். ஒரு மிகப்பெரிய ஒரு பைபிள் ஸ்காலர் பரிசுத்தம்னு கேட்ட கேள்வி ஒன்று கேட்டிருந்தாரு. இதெல்லாம் நடக்குமா? ஏன் இப்படிலாம் போயிட்டு இப்போ இது பண்றீங்களே, வெயிலாம் மாற்ற முடியுமா, இயற்கையை மாற்ற முடியுமா அப்படின்னு சொல்லி என்ன கேட்டாரு. நான் என்ன கமெண்ட் பண்ணியிருந்தேன்னா, உங்களுக்கு விசுவாசம் இருந்தா ஜெபம் பண்ணுங்க, இல்லைன்னா விட்டுருங்க, எதுக்கு சாப்பாட்டுக்கு மட்டும்தான் ஜெபம் பண்ணுவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டேன். அவர் விடலை. மறுநாள் எனக்கு வர்றாரு, ஐயா நீங்க நல்லா வேதத்தை வாசிங்க, இயற்கை எதுவும் பண்ண முடியாதுயா, இதெல்லாம் மாற்ற முடியுமா அப்படின்னு கேட்டாரு. நான் ரொம்ப வேதனைப்பட்ட மனசுல கமெண்ட் பண்ணல. அதுக்கு முன்னாடியே வேலூர்ல மழை பெஞ்சிருக்குது, வட சென்னையில மழை பெஞ்சிருக்குது, இது வந்தது வாட்ஸ்அப்ல. அதை பார்த்துட்டு சரி இங்கேயே வராதா அப்படின்னு நினைச்சு அந்த மனுஷனுக்கு நான் பதில் சொல்லக்கூடாதுன்னு நீங்க சொல்லு அப்படின்னு சொன்னேன். அன்னைக்கே மழை பெஞ்சது, மறுநாள் மழை பெஞ்சது, விட்டு 2 நாள் விட்டு மழை பெஞ்சது, நேற்று மட்டும் மழை பெஞ்சது, இன்னும் மழை பெய்ய போகுது. அல்லேலூயா. விசுவாசம் தான், வேற ஒண்ணுமே கிடையாது. மனுஷனால கூட அது ஒண்ணுமே இல்லை. அல்லேலூயா. சகல அதிகாரத்தையும் நம்ம கிட்ட கொடுத்திருக்கிறாரு. அது ஒன்றும் நம்மளை சேதப்படுத்த மாட்டாது. இயற்கையை நம்மளை ஆளுகை செய்யறதுக்கு தான் படைச்சிருக்கிறார். அல்லேலூயா. நம்மை அது அல்ல, நம்மை அதை ஆளுகை செய்யணும், நம்மள அதுக்கு எதிர்த்து ஆளுகை செய்யணும், கட்டுப்படுத்தணும். அல்லேலூயா. அப்படியாக இயேசுவின் நாமத்தினால இந்த வெயில் தாக்கத்திலிருந்து, இந்த வெயில்ல புதுசா ஒரு வியாதி வர சொல்லியிருக்கிறான். ஒண்ணு ஹார்ட் அட்டாக்கு வரும்னு சொல்லியிருக்கிறாங்க, ரெண்டாவது மஞ்சா காமாலை நோய் வரும்னு சொல்லியிருக்கிறாங்க. அம்மன் நோய் சில இடங்கள்ல வந்துட்டு இருக்குது. முற்றிலுமா இது தடுக்கப்பட, பாதிக்கப்பட்ட ஜனங்களுக்கு பரிபூர்ண விடுதலை கிடைக்க ஆண்டவர் பரிபூர்ண சுகத்தை கொடுக்க முடியாது. பாதுகாப்பு பாதுகாப்பு சோதரிப்போம். சோத்ராம் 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 சோத்ரம். இது கர்த்தா என்ன ஜெபம் பண்றீங்களா இல்ல நானே ஜெபம் பண்ணணுமா?
கிருபை இரக்கம் எங்கள் அன்பின் பரலோகப்பிதாவே, கொடுக்கப்பட்ட கிருபையில் உம்முடைய சமூகத்தில் வருகிறோம். என் நாமத்தினால் எதை கேட்டால் நான் செய்வேன் என்று வாக்குரைத்த தேவன் ஆண்டவரே, எல்லாவற்றுக்கும் நீ அதிகாரம். என் நாமத்தினால் கேட்கும் பொழுது, ரெண்டு பேர் ஒருமனப்படும் பொழுது, ஆண்டவரே ஒரு ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் அற்புதத்தை செய்கிறவர். எங்களுக்கு மேலாக ஆண்டவரே உம்முடைய குணமாக்கும் வல்லமை, உம்முடைய காயமற்ற தழும்புகளால் ஒவ்வொருவரும் கைகளை வைக்கும் பொழுது அற்புதத்தை அதிசயத்தை செய்து கொண்டு இருக்கிறேன். இன்னமும் செய்து கொண்டு மேலான காரியங்களை செய்து கொண்டு இது கர்த்தர் செய்தார் என்று சொல்லத்தக்கதாக ஆவியான கிரியை செய்து கொண்டிருக்கிறேன். அதற்காக நன்றி செலுத்துகிறோம். இயற்கைக்கு மேலேயும் எங்களுக்கு அதிகாரத்தை கொடுத்திருக்கிறேன். ஆண்டவரே, எலியா கருத்தாக ஜெபிக்கும் பொழுது அற்புதத்தை செய்தீர்களோ, அதே போல் நாங்கள் ஜெபிக்கும் பொழுது எங்களுடைய வாழ்க்கையில் அற்புதத்தை செய்திருக்கிறேன், அதிசயத்தை செய்திருக்கிறோம் ஐயா. தொடர்ந்து நீ பொறுப்பேற்றுக் கொள்ளும்படியாக ஜெபிக்கிறோம். யாபேஸ் தேவரே ஆசீர்வதி ஆசீர்வதிக்க வேண்டும் என்று அவர் ஜெபிக்கும் பொழுது அவருக்காக அவர் எல்கைகளை பெரிதாக்கும்படியாக நீர் ஜெபித்தீர், நீர் ஆசீர்வதித்தீர். அதே போல எங்கள் ஆபிரகாம் தேவன், ஈசாக்கின் யாக்கோபின் தேவன், நீ எங்களின் தேவனாய் இருக்கிறபடினால் கேட்கிற எவனும் பெற்றுக்கொள்வான் என்று சொல்வான். விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான் என்று சொன்ன வார்த்தையின்படி நாங்கள் ஜெபிக்கும் பொழுது அற்புதத்தை செய்கிறீர். ஆண்டவரே, பிறவிக்குருடனை நீர் சுகமாக்கினீர், மரித்தவர்களை உயிரோடு எழுப்பினீர். அதே போல இன்றும் நாங்கள் ஜெபிக்கிற பொழுது அநேக அற்புதங்கள் உம்முடைய நாமத்தினாலே நடைபெறுகிறதுக்காக நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து நீர் பொறுப்பேற்று இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென்.
கர்த்தர் ஜெபத்திற்கு கர்த்தரை சோதரிப்போம். சோதரம் சோதரம். அடுத்த ஜெப குறிப்பு, நம்மளுடைய எதிர்காலம், வாழ்வியல், நம்ம சுதந்திரம், நம்மளோட உரிமையெல்லாம் அடங்கி இருக்கிற இந்த தேர்தல். இந்த தேர்தல் இன்னும் ஏதோ ஒரு சில ஸ்டேட்ல நடக்க வேண்டியது இருக்குது. அது முடிஞ்ச உடனே அடுத்த மாசம் ரிசல்ட் இல்லையா? அதுல அவன் தந்திரங்கள் நமக்கு அறியாதது அல்லவே என்று சொன்னது போல எத்தனையோ இடத்துல பார்க்குறோம். யூடியூப்ல வருது, வாட்ஸ்அப்ல வருது, ஃபேஸ்புக்கில் வருது, சோசியல் மீடியால வருது, பத்திரிகையில வருது. என்னன்னா ஓட்டு பெட்டியை மாத்துறது, அதுல திருடுறது, இது பண்றது எல்லாமே லைவா எடுத்து போட்டிருக்கிறான். அவன் என்ன பண்ணாலும் சரி, தானியேல் காரியம் ஜெயமாய் முடிந்தது போல நம்மளுடைய காரியமும் இயேசுவின் நாமத்தினால இந்த வர இருக்கிற பார்லிமெண்ட் தேர்தலில் நடக்க இருக்கிற, நடந்து வருகிற, முடிஞ்ச பிறகு முடிவு சம்பூர்ணமாக இருந்து புதிய ஆட்சி, தேசத்துக்கு நன்மை செய்யக்கூடிய, ஜாதி கலவரம் மத கலவரத்தை தடுக்கக்கூடிய, ஊழலை தடுக்கக்கூடிய, நாட்டு மக்களுக்கு நன்மை செய்யக்கூடிய, சுதந்திரமாய் ஊழியர் செய்யக்கூடிய, எந்த மத கலவரம் ஜாதி கலவரம் மொழி கலவரம் வராதபடிக்கு தடுக்கக்கூடிய, பாதுகாக்கக்கூடிய, தேவ நாமம் தரிக்கப்பட்ட, தேவன் பயன்படுத்தக்கூடிய ஒரு பாத்திரமாய் புதிய ஆட்சி, புதிய பிரதமர், இதுவரைக்கும் இல்லாத ஒரு பிரதமர் தேவன் கொண்டு வந்த கர்த்தரை சோதரிப்போம். சோத்ரம் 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 சோத்ரம். காங்கிரஸ் கூட்டணி கட்சி வெற்றி பெறும்படியாக இயேசுவின் நாமத்தில் ஜெபிப்போம். சோத்ரம் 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 சோத்ரம். ஏன் அந்த கட்சி நம்மளுக்கு சாதகமா இருக்கிறதுக்காக கிடையாது, இருக்கிற கட்சி சரியில்லை, அவங்களாச்சும் ஒழுங்கா இருக்கணும் என்பதுக்காக. அல்லேலூயா. கர்த்தரை சோதரிப்போம். சோத்ரம் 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 சோத்ரம். ஒரு இளம் தலைவரை இயேசுவின் நாமத்தில் எத்தனையோ தீர்க்கதரிசிகள் மூலியமா பொய்யாகவும் மெய்யாகவும் சொல்லப்பட்ட அந்த ராகுல் காந்தி பிரதமராக வரும் கர்த்தரை சோதரிப்போம். சோத்ரம் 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 சோத்ரம். இயேசுவின் நாமத்தில் இந்தியா தேசத்துக்கு நன்மை செய்யக்கூடிய, நியாயத்தை கை கொண்டு நீதியை செய்யக்கூடிய ஒரு பிரதமர், ஒரு துணை பிரதமர், ஒரு ஜனாதிபதி, ஒரு துணை ஜனாதிபதி, அமைச்சர்கள், எம்பிக்கள் அப்படியே வரும் கர்த்தரை சோத்தரிப்போம். ஹல்லேலூயா. சோத்ரம் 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 சோத்ரம். இந்தியாவில் இருக்கிற அனைத்து உயர் பதவிகள்ல சம்மதமே இல்லாத, தகுதியே இல்லாதவர்கள் நாட்டில பதவியில வகிப்பதாக ஒரு புள்ளி விவரங்கள் சொல்லப்படுது. எல்லாருக்கும் வாட்ஸ்அப் பேஸ்புக்கில் வந்துட்டு இருக்குது. அதெல்லாம் மாறும்போது தகுதியானவர்கள் அந்த பதவிக்கு போய் சேர முடியும். கர்த்தரை சோதரிப்போம். சோத்ரம் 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 சோத்ரம். நன்றி. அடுத்தது ஐயா ஜெபிக்கும் போது நல்ல ஒரு சப்ஜெக்ட் பேசினார், சாபங்கள் மன்னிக்க வேண்டும் என்று சொல்லி.
ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து பரிசுத்த ஆவி எனக்கு வித்தியாசமா சொல்லியிருப்பார். ஊதுறாரு, ஊதிட்டு பரிசுத்த ஆவியை பெற்றுக் கொள்ளுங்கள், யாருடைய சாபங்களை மன்னிக்கிறீங்களோ அது மன்னிக்கப்படும் என்று சொல்லி அந்த அதிகாரத்தை நம்மளுக்கு கொடுக்கிறார். யோவான் 20:23 வசனத்துல. அல்லேலூயா. அப்படியாக நம்ம ஐக்கியத்தில் இருக்கிறவங்களுடைய சாபங்கள் பாவங்கள் எல்லாம், அது எந்த சாபமா இருந்தாலும் சரி, வறுமையின் சாபமா இருந்தாலும் சரி, வியாதியின் சாபமா இருந்தாலும் சரி, கடன்கார சாபமா இருந்தாலும் சரி, பிள்ளைகளுக்கு திருமணம் ஆகாத இருக்கிற சாபமா இருந்தாலும் சரி, குழந்தை பாக்கியம் இல்லாத சாபமா இருந்தாலும் சரி, வறுமை சாபமா இருந்தாலும் சரி, எல்லா வசதி வாய்ப்பு இருந்தாலும் நிம்மதியான தூக்கம் இல்லை, நிம்மதியான சாப்பிட முடியல, சந்தோஷமா இருக்க முடியல அந்த சாபமா இருந்தாலும் சரி, மனைவி மூலியமா வர சாபமா இருந்தாலும் சரி, புருஷன் மூலியமா வர சாபமா இருந்தாலும் சரி, பிள்ளைகள் மூலியமா வர சாபமா இருந்தாலும், எந்த சாபமா இருந்தாலும் இப்ப நம்ம ஒருமனப்பட்டு எல்லோரும் எந்திரிச்சு நின்று இயேசுவின் நாமத்தினால எங்களுக்குள்ள இருக்கிற சாபங்கள் எல்லாம் ஹல்லேலூயா நாங்கள் மன்னிக்கிறோம். எங்களுக்குள்ள ஒவ்வொருக்குள்ள இருக்கிற சாபங்களை நாங்கள் மன்னிக்கிறோம் இயேசுவின் நாமத்தினால. ஒரு ஒரு கரங்களை பிடித்துக் கொள்ளுங்க. இயேசுவின் நாமத்தினால எல்லாரோட சாபங்களும் மன்னிக்கப்படுவதா.
மன்னிக்கப்படுவதாக இயேசுவின் நாமத்தில் சொல்லுங்க. இயேசு நாமத்தில் எங்களுடைய சாபங்களை நாங்கள் மன்னிக்கிறோம் ஐயா. அந்த கரங்கள் பிடித்த சாபங்களை மன்னிக்கிறோம் ஆண்டவர் இயேசு நாமத்தில். அவருக்குள்ள எந்த சாபங்கள் பாவம் இருக்குமானாலும்.
இயேசுவின் நாமத்தினால அந்த சாபங்கள் மறைக்கப்படுவதாக, நீங்கி போவதாக. அப்ப யோபு 22:28 சொல்லுது, மனுஷர்கள் ஒடுக்கப்படும் போது திடப்படுகள் சொல்ல தாண்டோர் ரட்சிக்கப்படுவார்கள். நீ ஒரு காரியத்தை நிர்ணயம் பண்ணினால் அது நிலவரப்படும் என்று சொல்லி யோபு 22:28, 29 வசனப்படி இயேசுவின் நாமத்தினால மனுஷர் யாரெல்லாம் எதுல ஒடுக்கப்படுறாங்களோ அவங்க திடப்பட கடவார். சொல்லுங்க, திடப்பட கடவார்கள் இயேசுவின் நாமத்தினால. அப்ப நாங்கள் ஒரு காரியத்தை நிர்ணயம் பண்ணா அது நிலவரப்படும் என்று சொன்ன வார்த்தையின்படி நீ செய்தபடியா நாங்கள் ஜெபிக்கிறோம். ஐயாவுடைய சாபங்கள் பாவங்களை மன்னிக்கிறோம் இயேசுவின் நாம. அப்படி எல்லாரும் சொல்லுங்க, இந்த சாபங்களை பாவங்களை மன்னிக்கிறோம் இயேசுவின் நாமத்தில. ஆசீர்வதிக்கிறோம். சாபங்கள் ஆசீர்வாதமாய் மாறட்டும், துக்கம் சந்தோஷமாய் மாறட்டும், வறுமை நீங்கட்டும், செழிப்பு உண்டாகட்டும், புரத ஆசீர்வாதம் பெருகட்டும், ஊழியங்களை செழிப்பு உண்டாகட்டும், குடும்ப சமாதானம் பெருகட்டும், தீர்க்காயுசல் நிரப்பும் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் அப்படி செய்த கர்த்தரை சோத்தரிப்போம். சோத்ரம் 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 சோத்ரம். அடுத்து இயேசுவின் நாமத்தில பிள்ளைகள் ஒவ்வொரு வருஷமும் ஏதோ ஒரு ஏழைகள் இருந்தா இருப்பாங்க. வசதியானவங்க இருந்தா கூட அவங்களுக்கு நெருக்கம் இருக்கும். என்னன்னா பிள்ளைங்களுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும், கல்லூரி ஃபீஸ் கட்டணும் என்று சொல்லி இருப்பாங்க. சிலர் வந்து அந்த நேரத்துல வந்து இவங்க உதவி செய்வாங்க, அவங்க உதவி செய்வாங்க. நம்மை மாத்திரமல்ல, ஒட்டுமொத்த தமிழகத்தையும் வாட்டி வதக்கிற, தேசத்தை வாட்டி வதக்கிற இந்த வெயில் உஷ்ணங்கள் குறைஞ்சி போகும்படியாய், இந்த வெயிலிருந்து தாக்கத்தை நம்மளை விடுவிக்கும்படியாய் கர்த்தரை சோத்தரிப்போம். சோத்ரம் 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 சோத்ரம். 2017ஆம் ஆண்டு அட்வென்டிஸ்ட் சபையில சேதாப்பட்டியில இந்த வெயிலுக்காக ஒரு கூட்டம் நடத்தணும், வெயில் குறைய வேண்டும் என்று சொல்லி போஸ்டர் அடிச்சாங்க அதுக்காக. அப்ப எல்லாரும் ஒரு மாதிரியா பார்த்தாங்க. ஆனா அந்த மாசம் வரல, மே மாசம், ஜூன் மாசம் மழை பெஞ்சது. அல்லேலூயா. இப்போ இடையில ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி இதுக்காக ஒரு வீடியோ போட்டு இது பண்ணியிருந்தேன். ஒரு மிகப்பெரிய ஒரு பைபிள் ஸ்காலர் பரிசுத்தவான் கேட்ட கேள்வி ஒன்று கேட்டிருந்தாரு, இதெல்லாம் நடக்குமா?
என்ன இப்படிலாம் போயிட்டு இப்போ இது பண்றீங்களே, வெயிலாம் மாற்ற முடியுமா, இயற்கையை மாற்ற முடியுமா அப்படின்னு சொல்லி என்ன கேட்டாரு. நான் என்ன கமெண்ட் பண்ணியிருந்தேன்னா, உங்களுக்கு விசுவாசம் இருந்தா ஜெபம் பண்ணுங்க, இல்லைன்னா விட்டுருங்க, எதுக்கு சாப்பாட்டுக்கு மட்டும்தான் ஜெபம் பண்ணுவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டேன். அவர் விடலை. மறுநாள் எனக்கு வர்றாரு, ஐயா நீங்க நல்லா வேதத்தை வாசிங்க, இயற்கை எதுவும் பண்ண முடியாதுயா, இதெல்லாம் மாற்ற முடியுமா அப்படின்னு கேட்டாரு. நான் ரொம்ப வேதனைப்பட்ட மனசுல கமெண்ட் பண்ணல. அதுக்கு முன்னாடியே வேலூர்ல மழை பெஞ்சிருக்குது, வட சென்னையில மழை பெஞ்சிருக்குது, இது வந்தது வாட்ஸ்அப்ல. அதை பார்த்துட்டு சரி இங்கேயே வராதா அப்படின்னு நினைச்சு அந்த மனுஷனுக்கு நான் பதில் சொல்லக்கூடாதுன்னு நீங்க சொல்லு அப்படின்னு சொன்னேன். அன்னைக்கே மழை பெஞ்சது, மறுநாள் மழை பெஞ்சது, விட்டு 2 நாள் விட்டு மழை பெஞ்சது, நேற்று மட்டும் மழை பெஞ்சது, இன்னும் மழை பெய்ய போகுது. அல்லேலூயா. விசுவாசம் தான், வேற ஒண்ணுமே கிடையாது. மனுஷனால கூட அது ஒண்ணுமே இல்லை. அல்லேலூயா. சகல அதிகாரத்தையும் நம்ம கிட்ட கொடுத்திருக்கிறாரு. அது ஒன்றும் நம்மளை சேதப்படுத்த மாட்டாது. இயற்கையை நம்மளை ஆளுகை செய்யறதுக்கு தான் படைச்சிருக்கிறார். அல்லேலூயா. நம்மை அது அல்ல, நம்மை அது ஆளுகை செய்யணும், நம்மள அதுக்கு எதிர்த்து ஆளுகை செய்யணும், கட்டுப்படுத்தணும். அல்லேலூயா. அப்படியாக இயேசுவின் நாமத்தினால இந்த வெயில் தாக்கத்திலிருந்து, இந்த வெயில்ல புதுசா ஒரு வியாதி வர சொல்லியிருக்கிறான். ஒண்ணு ஹார்ட் அட்டாக்கு வரும்னு சொல்லியிருக்கிறாங்க, இரண்டாவது மஞ்சா காமாலை நோய் வரும்னு சொல்லியிருக்கிறாங்க. அம்மன் நோய் சில இடங்கள்ல வந்துட்டு இருக்குது. முற்றிலுமா இது தடுக்கப்பட, பாதிக்கப்பட்ட ஜனங்களுக்கு பரிபூர்ண விடுதலை கிடைக்க ஆண்டவர் பரிபூர்ண சுகத்தை கொடுக்க முடியாது. பாதுகாக்க பாதுகாக்க சோதரிப்போம். சோத்ராம் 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 சோத்ரம். இது கர்த்தா என்ன ஜெபம் பண்றீங்களா இல்ல நானே ஜெபம் பண்ணணுமா?
கிருபை பொருந்தும் எங்கள் அன்பு பரலோக பிதாவே, கொடுக்கப்பட்ட கிருபையால் சமூகத்தில் வருகிறோம். என் நாமத்தினால் எதை கேட்டால் நான் செய்வேன் என்று வாக்குரைத்த தேவன் ஆண்டவரே, எல்லாவற்றுக்கும் நீ அதிகாரம். என் நாமத்தினால் கேட்கும் பொழுது, ரெண்டு பேர் ஒருமனப்படும் பொழுது, ஆண்டவரே ஒரு ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் அற்புதத்தை செய்கிறவர். எங்களுக்கு மேலாக ஆண்டவரே உம்முடைய குணமாக்கும் வல்லமை, உம்முடைய காயமற்ற தழும்புகளால் ஒவ்வொருவரும் கைகளை வைக்கும் பொழுது அற்புதத்தை அதிசயத்தை செய்து கொண்டு இருக்கிறேன். இன்னமும் செய்து கொண்டு மேலான காரியங்களை செய்து கொண்டு இது கர்த்தர் செய்தார் என்று சொல்லத்தக்கதாக ஆவியான கிரியை செய்து கொண்டிருக்கிறேன். அதற்காக நன்றி செலுத்துகிறோம். இயற்கைக்கு மேலேயும் எங்களுக்கு அதிகாரத்தை கொடுத்திருக்கிறேன். ஆண்டவரே, எலியா கருத்தாக ஜெபிக்கும் பொழுது அற்புதத்தை செய்தீர் அல்லவா, அதே போல் நாங்கள் ஜெபிக்கும் பொழுது எங்களுடைய வாழ்க்கையில் அற்புதத்தை செய்திருக்கிறேன், அதிசயத்தை செய்திருக்கிறோம் ஐயா. தொடர்ந்து நீ பொறுப்பேற்றுக் கொள்ளும்படியாக ஜெபிக்கிறோம். யாபேஸ் தேவரே ஆசீர்வதிக்க வேண்டும் என்று அவர் ஜெபிக்கும் பொழுது அவருக்காக அவர் எல்கைகளை பெரிதாக்கும்படியாக நீர் ஜெபித்தீர், நீர் ஆசீர்வதித்தீர். அதே போல எங்கள் ஆபிரகாம் தேவன், ஈசாக்கின் யாக்கோபின் தேவன், நீ எங்களின் தேவனாய் இருக்கிறபடினால் கேட்கிற எவனும் பெற்றுக் கொள்வான் என்று சொல்வான். விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான் என்று சொன்ன வார்த்தையின்படி நாங்கள் ஜெபிக்கும் பொழுது அற்புதத்தை செய்கிறீர். ஆண்டவரே, பிறவிக்குரோடு நீர் சுகமாக்கினீர், மரித்தவர்களை உயிரோடு எழுப்பினீர். அதே போல இன்றும் நாங்கள் ஜெபிக்கிற பொழுது அநேக அற்புதங்கள் உம்முடைய நாமத்தினாலே நடைபெறுகிறதுக்காக நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து நீ பொறுப்பேற்று இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென்.
கர்த்தர் ஜெபத்துக்கு கர்த்தரை சோதரிப்போம். சோதரம் சோதரம். அடுத்த ஜெப குறிப்பு, நம்மளுடைய எதிர்காலம், வாழ்வியல், நம்ம சுதந்திரம், நம்மளோட உரிமையெல்லாம் அடங்கி இருக்கிற இந்த தேர்தல். இந்த தேர்தல் இன்னும் ஏதோ ஒரு சில ஸ்டேட்ல நடக்க வேண்டியது இருக்குது. அது முடிஞ்ச உடனே அடுத்த மாசம் ரிசல்ட் இல்லையா? அதுல அவன் தந்திரங்கள் நமக்கு அறியாதது அல்லவே என்று சொன்னது போல எத்தனையோ இடத்துல பார்க்குறோம். யூடியூப்ல வருது, வாட்ஸ்அப்ல வருது, ஃபேஸ்புக்கில் வருது, சோசியல் மீடியால வருது, பத்திரிகையில வருது. என்னன்னா ஓட்டு பெட்டியை மாத்துறது, அதுல திருடுறது, இது பண்றது எல்லாமே லைவா எடுத்து போட்டிருக்கிறான். அவன் என்ன பண்ணாலும் சரி, தானியேல் காரியம் ஜெயமாய் முடிந்தது போல நம்மளுடைய காரியமும் இயேசுவின் நாமத்தினால இந்த வர இருக்கிற பார்லிமெண்ட் தேர்தலில் நடக்க இருக்கிற, நடந்து வருகிற, முடிஞ்ச பிறகு முடிவு சம்பூர்ணமா இருந்து புதிய ஆட்சி, தேசத்துக்கு நன்மை செய்யக்கூடிய, ஜாதி கலவரம் மத கலவரத்தை தடுக்கக்கூடிய, ஊழலை தடுக்கக்கூடிய, நாட்டு மக்களுக்கு நன்மை செய்யக்கூடிய, சுதந்திரமாய் ஊழியர் செய்யக்கூடிய, எந்த மத கலவரம் ஜாதி கலவரம் மொழி கலவரம் வராதபடிக்கு தடுக்கக்கூடிய, பாதுகாக்கக்கூடிய, தேவ நாமம் தரிக்கப்பட்ட, தேவன் பயன்படுத்தக்கூடிய ஒரு பாத்திரமாய் புதிய ஆட்சி, புதிய பிரதமர், இதுவரைக்கும் இல்லாத ஒரு பிரதமர் தேவன் கொண்டு வந்த கர்த்தரை சோதரிப்போம். சோத்ரம் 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 சோத்ரம். காங்கிரஸ் கூட்டணி கட்சி வெற்றி பெறும்படியாக இயேசுவின் நாமத்தில் ஜெபிப்போம். சோத்ரம் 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 சோத்ரம். ஏன் அந்த கட்சி நம்மளுக்கு சாதகமா இருக்கிறதுக்காக கிடையாது, இருக்கிற கட்சி சரியில்லை, அவங்களாச்சும் ஒழுங்கா இருக்கணும் என்பதுக்காக. அல்லேலூயா. கர்த்தரை சோதரிப்போம். சோத்ரம் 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 சோத்ரம். ஒரு இளம் தலைவரை இயேசுவின் நாமத்தில் எத்தனையோ தீர்க்கதரிசிகள் மூலியமா பொய்யாகவும் மெய்யாகவும் சொல்லப்பட்ட அந்த ராகுல் காந்தி பிரதமராக வரும் கர்த்தரை சோதரிப்போம். சோத்ரம் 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 சோத்ரம். இயேசுவின் நாமத்தில் இந்தியா தேசத்துக்கு நன்மை செய்யக்கூடிய, நியாயத்தை கை கொண்டு நீதியை செய்யக்கூடிய ஒரு பிரதமர், ஒரு துணை பிரதமர், ஒரு ஜனாதிபதி, ஒரு துணை ஜனாதிபதி, அமைச்சர்கள், எம்பிக்கள் அப்படியே ஒரு கர்த்தரை சோத்தரிப்போம். ஹல்லேலூயா. சோத்ரம் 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 சோத்ரம். இந்தியாவில் இருக்கிற அனைத்து உயர் பதவிகள்ல சம்மதமே இல்லாத, தகுதியே இல்லாதவர்கள் நாட்டில பதவியில வகிப்பதாக ஒரு புள்ளி விவரங்கள் சொல்லப்படுது. எல்லாருக்கும் வாட்ஸ்அப் பேஸ்புக்கில் வந்துட்டு இருக்கிறது. அதெல்லாம் மாறும்போது தகுதியானவர்கள் அந்த பதவிக்கு போய் சேர முடியும். கர்த்தரை சோதரிப்போம். சோத்ரம் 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 சோத்ரம். நன்றி. அடுத்தது ஐயா ஜெபிக்கும் போது நல்ல ஒரு சப்ஜெக்ட் பேசினார், சாபங்கள் மன்னிக்க வேண்டும் என்று சொல்லி. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து பரிசுத்த ஆவி எனக்கு வித்தியாசமா சொல்லியிருப்பார். ஊதுறாரு, ஊதிட்டு பரிசுத்த ஆவியை பெற்றுக் கொள்ளுங்கள், யாருடைய சாபங்களை மன்னிக்கிறீர்களோ அது மன்னிக்கப்படும் என்று சொல்லி அந்த அதிகாரத்தை நம்மளுக்கு கொடுக்கிறார். யோவான் 20:23 வசனத்துல. அல்லேலூயா. அப்படியாக நம்ம ஐக்கியத்தில் இருக்கிறவங்களுடைய சாபங்கள், பாவங்கள் எல்லாம், அது எந்த சாபமா இருந்தாலும் சரி, வறுமையின் சாபமா இருந்தாலும் சரி, வியாதியின் சாபமா இருந்தாலும் சரி, கடங்கார சாபமா இருந்தாலும் சரி, பிள்ளைகளுக்கு திருமணம் ஆகாத சாபமா இருந்தாலும் சரி, குழந்தை பாக்கியம் இல்லாத சாபமா இருந்தாலும் சரி, வறுமை சாபமா இருந்தாலும் சரி, எல்லா வசதி வாய்ப்பு இருந்தாலும் நிம்மதியான தூக்கம் இல்லை, நிம்மதியான சாப்பிட முடியல, சந்தோஷமா இல்லை ஒரு இருக்க முடியலன்ற அந்த சாபமா இருந்தாலும் சரி, மனைவி மூலியமா வர சாபமா இருந்தாலும் சரி, புருஷன் மூலியமா வர சாபமா இருந்தாலும் சரி, பிள்ளைகள் மூலியமா வர சாபமா இருந்தாலும், எந்த சாபமா இருந்தாலும் இப்ப நம்ம ஒருமனப்பட்டு எல்லோரும் எந்திரிச்சு நின்று இயேசுவின் நாமத்தினால எங்களுக்குள்ள இருக்கிற சாபங்கள் எல்லாம் ஹல்லேலூயா நாங்கள் மன்னிக்கிறோம். எங்களுக்குள்ள ஒவ்வொருக்குள்ள இருக்கிற சாபங்களை நாங்கள் மன்னிக்கிறோம் இயேசுவின் நாமத்தினால. ஒரு ஒரு கரங்களை பிடித்துக் கொள்ளுங்க. இயேசுவின் நாமத்தினால எல்லாரோட சாபங்களும் மன்னிக்கப்படுவதா
மன்னிக்கப்படுவதாக இயேசுவின் நாமத்தில் சொல்லுங்க. இயேசு நாமத்தில் எங்களுடைய சாபங்களை நாங்கள் மன்னிக்கிறோம் ஐயா. நாங்கள் கரமிட்டு சாபங்களை மன்னிக்கிறோம் ஆண்டவர் இயேசு நாமத்தில். அவருக்குள்ள எந்த சாபங்கள் பாவம் இருக்குமானாலும்.
இயேசுவின் நாமத்தினால அந்த சாபங்கள் மறைக்கப்படுவதாக, நீங்கி போவதாக. அப்ப யோபு 22:28 சொல்லுது, மனுஷர்கள் ஒடுக்கப்படும் போது திடப்படுகள் சொல்ல தாண்டோர் ரட்சிக்கப்படுவார்கள். நீ ஒரு காரியத்தை நிர்ணயம் பண்ணினால் அது நிலவரப்படும் என்று சொல்லி யோபு 22:28, 29 வசனப்படி இயேசுவின் நாமத்தினால மனுஷர் யாரெல்லாம் எதுல ஒடுக்கப்படுறாங்களோ அவங்க திடப்பட கடவார். சொல்லுங்க, திடப்பட கடவார்கள் இயேசுவின் நாமத்தினால. அப்ப நாங்கள் ஒரு காரியத்தை நிர்ணயம் பண்ணா அது நிலவரப்படும் என்று சொன்ன வார்த்தையின்படி நீ செய்தருளும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். ஐயாவுடைய சாபங்கள் பாவங்களை மன்னிக்கிறோம் இயேசுவின் நாம. அப்படி எல்லாரும் சொல்லுங்க, இந்த சாபங்களை பாவங்களை மன்னிக்கிறோம் இயேசுவின் நாமத்துல. ஆசீர்வதிக்கிறோம். சாபங்கள் ஆசீர்வாதமாய் மாறட்டும், துக்கம் சந்தோஷமாய் மாறட்டும், வறுமை நீங்கட்டும், செழிப்பு உண்டாகட்டும், புறத ஆசீர்வாதம் பெருகட்டும், ஊழியங்களை செழிப்பு உண்டாகட்டும், குடும்ப சமாதானம் பெருகட்டும், தீர்க்காயுசல் நிரப்பும் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் அப்படி செய்த கர்த்தரை சோத்தரிப்போம். சோத்ரம் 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 சோத்ரம். அடுத்து இயேசுவின் நாமத்தில பிள்ளைகள் ஒவ்வொரு வருஷமும் ஏதோ ஒரு ஏழைகள் இருந்தா இருப்பாங்க. வசதியானவங்க இருந்தா கூட அவங்களுக்கு நெருக்கம் இருக்கும். என்னன்னா பிள்ளைங்களுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும், கல்லூரி ஃபீஸ் கட்டணும் என்று சொல்லி இருப்பாங்க. சிலர் வந்து அந்த நேரத்துல வந்து இவங்க உதவி செய்வாங்க, அவங்க உதவி செய்வாங்க.